திருப்பத்தூரில் அதிமுக BLA 2 பாக முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தனியார் மகாலில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக BLA 2 பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளரும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமான PR Senthilnathan தலைமையில் திருப்பத்தூர் நகர செயலாளர் இப்ராம்சா, ஒன்றிய செயலாளர்கள் CM Murugesan, Vadivel ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மாவட்ட பொருளாளர் AK Srinivasan சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில MGR மன்ற இணைச் செயலாளர் KK Umadevan, மாவட்ட ஜே பேரவைச் செயலாளர் இளங்கோவன், பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், முன்னாள் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன், மாநில இளைஞர் இளம்பெண்கள் பாசறை துணைச் செயலாளர் துளாவூர் பார்த்திபன், மாவட்ட பாசறை செயலாளர் பிரபு, ஒன்றிய செயலாளர்கள் சுப்பிரமணி, செந்தில்குமார், பேரூர் செயலாளர்கள் அடைக்கப்பன், மாணிக்கம், பாலசுப்ரமணியம், சுப்பிரமணி மற்றும் சிங்கம்புணரி முன்னாள் யூனியன் சேர்மன் திவ்யா பிரபு, வார்டு செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
அது மீண்டும் இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய போலி வாக்காளர்களை மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சியை இந்த அரசு செய்கிறது. இப்ப அவங்க சரியான ஆம்பளை இருந்தா இந்த அப்ளிகேஷன் உள்ள பண்ண வராம இருக்கணும்னு திமுக நாங்க இதை புறக்கணிக்கிறோம்டான்னு அப்புறம் ஏன் ஓடியாந்து ஓடியாந்து கொடுக்குற? அப்ப அங்கிட்டும் அதில் நிக்கிறாங்க, இங்கிட்டும் தோத்துக்கிறாங்க. ஒரு சிறப்பு செய்தி, பீகாரிலே இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் சென்று பீகார்ல, தமிழ்நாட்டிலேயே பீகார்ல போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. 6 தொகுதியில. தமிழ்நாட்டிலேயே ஒரு பிரச்சாரம் பண்றதுக்கு நேரடியா தமிழ்ல பேச முடியல. இப்ப உமா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க, ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவர் 10 நிமிஷம் பேசுறாங்க, துண்டு சீட்டு எடுத்து பேச முடியுது. பீகார்ல போய் என்ன மொழியில பேசினாரு, என்ன பேசினாரு தெரியல. அந்த பிரச்சாரம் பண்ண 6 தொகுதிகளிலும் அந்த கட்சி டெபாசிட்டை இழந்திருக்கிறது. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலை. சோதிக்கல, ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஒரு 2 பேரும் 3 பேரும் மட்டும் அவன் கூப்பிடுவாங்க. நீங்க ஏற்கனவே எழுதி கொடுத்துருப்பீங்க. அது.
எல்லாம் வந்திருக்குதா? கல்லல் மேற்கு ஒன்றியம். அப்பா பேர் என்னண்ணே? டெய்லி அந்த பட்டியலில் வச்சிருக்கீங்களா? கொண்டாங்க, ஒரு ஃபைலை கொண்டாங்க.